உனக்காக தான் திமுக பாடுபடுது. உனக்கு அது புரியலன்னா இது கூட புரியலங்கிறது தான் பாரதி சொல்கிறது தான். அதன் காரணம் இது என்ற அறிவும் இல்லார். அது மாதிரி அது என்னத்துக்காக காரணத்துக்காக என்னை ஒதுக்குனாங்கிற அறிவு கூட இல்லாத இந்த அம்மா தான் இன்றைக்கி நமக்கு நிதியமைச்சராக இருக்க வேண்டிய துர்பாகியத்தில் நம்ம இருக்கிறோம்.
இப்போ சாதி மறுப்புன்னு சொல்றீங்க, அப்ப எதுக்கு நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்குறீங்கன்னு கேட்குறாங்க.
சாதி மறுப்புங்கிறதை சாதி இருக்கிறதுனால தானே சொல்கிறோம். கடவுள் மறுப்புங்கிறதையே அதனால சொல்கிறோம். அதை வச்சு பொழைக்கிறது ஏமாத்துறேங்கிறதுனால தானே சொல்கிறோம். உனக்கு தான் கடவுள் இல்லையானாக்கா என்ன அர்த்தம்? இந்த கடவுளை வச்சு எல்லாத்தையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்க. ஒருத்தன் திருடிட்டு போகிறான், உன் இப்போ உங்ககிட்ட திருடினாங்க தான் அவன் தான் அவன் தான் திருடிட்டு போகிறான், அவன் திருடி கொடுத்தா நீ அங்கே கத்துறேன்னு கேட்குற மாதிரி இருக்கு.
கணக்கெடுப்பை ஏன் ஆதரிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம், கணக்கெடுப்பத்தா தானே நீ மூணே பர்சன்ட்டுங்கிறத வெளியில் கொண்டு வர முடியும். கட்சியில் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் யார் யாரோ இருக்கிறாங்க. யாருக்கும் கொடுக்காத விளம்பரம் உனக்கே கிடைக்குது? ஜாதியில் பாப்பாத்திங்கிறது தானே. அதனால தானே உனக்கு உன்னை தூக்கி தள்ள வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை ஒழிக்கிறதுக்கு தான் திராவிட இயக்கம். உனக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கொடுக்குற அதே முக்கியத்துவம் எல்முருகனுக்கும் கொடுக்கணும். கட்சியில் உன் வீட்டில் எல்முருகன் வந்து சாப்பிடணும். உன் வீட்டில் எல்முருகன் வீட்டில் நீ போய் சாப்பிட்றது இல்லை, உன் வீட்டில் எல்முருகன் வந்து சாப்பிடணும். அது வர்ற வர்ற திமுக இருக்கும், அது வர்ற வர்ற திராவிட இயக்கங்கள் இருக்கும். மூணு பர்சன்ட் வச்சுக்கிட்டு நீ எந்தெந்த பதவியிலெல்லாம் உட்காந்துக்கிட்டு இந்தியாவை ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கேங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு கேட்குறோம். அதனால தான் அதுக்கு தான் பயப்படுது. இவங்க ஏன் கேட்குறாங்க, என்னை காட்டி கொடுத்துருவாளோ, என்னை மாட்டி விட்டுருவாளோ அப்படின்னு இந்த அம்மா. அதுதான் அதுக்கு அர்த்தம். அது
ஓ, நீதிமன்றமே ஒரு அமைச்சரை பதவி விட்டு விலகுங்கன்னு சொல்லுதுன்னா எந்த அளவுக்கு ஊழல் இருக்குன்னு பாருங்க.
அப்போ நீதிமன்றம் குற்றவாளி ஏவன் குற்றவாளின்னு ஒரு அம்மாவை சிறையில் தள்ளி செத்தே போச்சு அந்த அம்மா. அது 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 எந்த வகையில் இருந்தது? அவங்க கட்சி தானே, அவங்க கூட்டணி இந்த அம்மா தானே இருந்தது. அவ்வளோதான். அவங்க சொல்லாம தான் தீவிரவாதிகளை பிடிக்கிறத விட்டுட்டு அந்த அட்டாரி வா வாகா எல்லையில் இருக்கிற இதை வித்ட்ரா பண்ணுறது, அந்த ஓட்டலை மூடிட்டேன், அந்த நியான் சைனை எடுத்துட்டேன், உருது போர்டை கழட்டிட்டேன், இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்? என்ன பண்ணிகிட்டு இருக்கிற?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. வழக்கமாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழகம் வரும்பொழுதெல்லாம் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் ஏதாவது ஒரு சர்ச்சையில் சிக்குவாங்க. நேற்று வழக்கம் போல் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் தமிழ்நாடு அரசின் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. குறிப்பாக பத்திரிகையாளர் கேட்குறாங்க, அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அதுக்கு வந்து ஏற்கனவே ராகுல் காந்தி, தமிழக முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, எல்லோருக்குமே ஒரே மாதிரியான சமூக நீதி வேணும் அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்தாங்க. ஒன்றிய அரசு அதை ஒத்துக்கிட்டாங்க. அது குறித்து கேள்வி கேட்கும் பொழுது திமுக இதை எப்படி ஏற்றுக்க முடியும், திமுக தான் சாதி மறுப்பு கட்சியாச்சே, அதை எப்படி இவங்க இவங்க அவங்களுடைய வெற்றின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அவங்க வந்தால் ஏதாவது பேசிட்டு போவாங்க. அவங்கள பற்றி நம்ம ஒன்றும் பெருசாக இது பண்ண வேண்டியதில்லை. அவங்களுக்கு ஒன்று சொல்லிக்கலாம். சனாதனத்தை இது பிரகாரம், கோட்பாடு பிரகாரம் பெண்கள் வந்து இழிபிறவிகள்.
நீ எந்த ஜாதியாக இருந்து என்ன பிரயோஜனம்? மேல் ஜாதின்னு நீ சொல்லிக்கிற. உன்னை ராமர் கோயிலுக்கு திறப்பு விழா கூப்பிடலையே. ஏன்னா பெண்கள் இழிபிறவி, உன்னையும் தான் ஓரம் கட்டிவிட்டாங்க. திரௌபதி முர்மு பட்டியலினத்தை சேர்ந்தவர், விதவை, பெண், இவ்வளவும் இருந்தது. சனாதனத்துக்கு முழு விரோதம். அதனால் அவங்க ஜனாதிபதியாக இருந்தாலும் கிடையாது. அப்படித்தானே, அதான் அதானே அங்கே தான் ஜாதி தானே விளையாடுச்சு. அதை ஒழிக்கணுங்கிறதா இன்றைக்கி திமுக சொல்கிறது. உனக்கும் சேர்த்தி தான். நீ இப்போ பாப்பாத்தியாக இருந்து என்ன பிரயோஜனம்? பெண்ணுன்ற இழிபிறவி உன்னையும் கூப்பிடலையே. அதையும் ஒழிக்கிறதுக்கு தான் திமுக பாடுபடுது. நீ உள்ளே போகணுங்கிறதுக்காக தான், உனக்காக தான் திமுக பாடுபடுது. உனக்கு அது புரியலன்னா இது கூட புரியலங்கிறது தான் பாரதி சொல்கிறது தான். அதன் காரணம் இது என்ற அறிவும் இல்லார். அது மாதிரி அது என்னத்துக்காக காரணத்துக்காக என்னை ஒதுக்குனாங்கிற அறிவு கூட இல்லாத இந்த அம்மா தான் இன்றைக்கி நமக்கு நிதியமைச்சராக இருக்க வேண்டிய துர்பாகியத்தில் நம்ம இருக்கிறோம். வள்ளுவர் ஒன்று சொன்னார், மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின் அப்படின்னார். இது வந்து குன்றக்குடி அடிகளார் எங்கள் கல்லூரியில் வந்து பேசும்போது அவர் தாடி வச்சிருப்பார், தாடி தலை வச்சுருப்பார். ஒரு மாணவர் இந்த கேள்வி கேட்டார், வள்ளுவர் இப்படி சொல்லியிருக்காரு, அதுக்கு என்ன விளக்கம்? மலித்தலும் நீட்டலும் வேண்டாம் உலகம் பழித்தது ஒழித்து விடுன்னா என்ன அர்த்தம்னாக்கா, தாடி வளர்க்குறதோ மொட்டை அடிச்சுக்கிறதோ அது எதுவுமே தேவையில்லை. உலகம் எதெல்லாம் க தப்புன்னு சொல்லுதோ அதெல்லாம் விட்டுட்டீங்கன்னா நீ தாடி வளர்த்த வேணாம், மொட்டையும் அடிச்சுக்க வேணாம் அப்படிங்கிறது தான் அதனுடைய குறளுக்கு விளக்கம். அதுக்கு குன்றக்குடி அடிகளார் சொன்ன விளக்கம் என்ன தெரியுங்களா? உலகம்னு மொத்த உலகத்தையும் சொல்கிறார் வள்ளுவர். உலகம் பூமியில் இருக்கிற கெட்டதையும் எல்லா கெட்ட கெட்டதையும் ஒழித்து விட்டால் இந்த மலித்தலும் இந்த தாடியும் தேவையில்லை, அது வரலும் இது தேவைப்படும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி தான் திராவிட இயக்கங்கள் ஆதி காலத்திலிருந்து வந்து ஆரம்பித்ததிலிருந்து, திராவிட இயக்கம் ஆரம்பித்ததிலிருந்து இந்த ஜாதிகளை ஒழிக்கிற வரையில் திராவிட இயக்கங்கள் இருந்து தீரும். ஜாதிகள் ஒழிந்து விட்டு சமத்துவம் வந்துட்டாக்க திராவிட இயக்கம் தேவையில்லை.
சாதி மறுப்புன்னு சொல்றீங்க, அப்ப எதுக்கு நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்குறீங்கன்னு கேட்குறாங்க.
சாதி மறுப்புங்கிறதை சாதி இருக்கிறதுனால தானே சொல்கிறோம். கடவுள் மறுப்புங்கிறதையே அதனால சொல்கிறோம். அதை வச்சு பொழைக்கிறது ஏமாத்துறேங்கிறதுனால தானே சொல்கிறோம். உனக்கு தான் கடவுள் இல்லையானாக்கா என்ன அர்த்தம்? அந்த கடவுளை வச்சு எல்லாத்தையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்க. ஒருத்தன் திருடிட்டு போகிறான், உங்க இப்போ உங்ககிட்ட திருடினாங்க தான் அவன் தான் அவன் தான் திருடிட்டு போகிறான், அவன் திருடி கொடுத்தா நீ ஏன் கத்துறேன்னு கேட்குற மாதிரி இருக்குது.
சாதி மறுப்புன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் எப்படி சாதி வாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவு கொடுக்குறீங்க?
சாதி மறுப்பு மறு சாதி மறுப்பை அரசாங்கம் அங்கீகரிக்கணுங்கிறது தான் இது. சமூகத்தில் கொண்டு வரணுங்கிறது தான் திமுகவுடைய வேலை, திராவிட இயக்கங்களுடைய வேலை அதுதான்.
கணக்கெடுப்பை ஏன் ஆதரிக்கணும்னு கேட்குறாங்க. கணக்கெடுப்பை ஏன் ஆதரிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம், கணக்கெடுப்பத்தா தானே நீ மூணே பர்சன்ட்டுங்கிறத வெளியில் கொண்டு வர முடியும். பெரிய கட்சியில் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் யார் யாரோ இருக்கிறாங்க. யாருக்கும் கொடுக்காத விளம்பரம் உனக்கே கிடைக்குது? ஜாதியில் பாப்பாத்திங்கிறது தானே. அதனால தானே உனக்கு உன்னை தூக்கி தள்ள வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை ஒழிக்கிறதுக்கு தான் திராவிட இயக்கம்.
அது அது ஒழிகிறவர்கள் உனக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கொடுக்குற அதே முக்கியத்துவம் எல்முருகனுக்கும் கொடுக்கணும் கட்சியில். அப்போத்தான் உன் வீட்டில் எல்முருகன் வந்து சாப்பிடணும். உன் வீட்டில் எல்முருகன் வீட்டில் நீ போய் சாப்பிட்றது இல்லை, உன் வீட்டில் எல்முருகன் வந்து சாப்பிடணும். அது வர்ற வர்ற திமுக இருக்கும், அது வர்ற வர்ற திராவிட இயக்கங்கள் இருக்கும். அதுக்கு தான் கேட்குறோம். மூணு பர்சன்ட் வச்சுக்கிட்டு நீ எந்தெந்த பதவியிலெல்லாம் உட்காந்துக்கிட்டு எல் ஐயோ இந்த இந்தியாவே ஆட்டம் ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கேங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு கேட்குறோம். உன்னுடைய மேல் ஜாதின்னு சொல்லி எங்களையெல்லாம் போட்டு அமுக்க பார்க்குறிய, அதுக்காகத்தான் இந்த கேட்குறோம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு. நீ எப்படி மேல் ஜாதி ஆன, நீ எத்தனை பர்சன்ட் இருக்கிற, நீ எந்தெந்த பதவியில் உட்காந்துருக்கிற, நீ என்னென்ன அட்டகாசம் பண்ணுறங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அது பண்ணுறோம். அதனால தான் அதுக்கு தான் பயப்படுது. இவங்க ஏன் கேட்குறாங்க, என்னை காட்டி கொடுத்துருவாளோ, என்னை மாட்டி விட்டுருவாளோ அப்படின்னு நம்ம அதுதான் அதுக்கு அர்த்தம். அதுக்கு இவங்க சொல்லி அது அது பிரகாரம் கணக்கு. ஆனால் பாஜக ஜாதி வாரி கணக்கு பாஜக அரசாங்கத்தில் நடக்குதுங்கும் போது அவங்க என்ன ஆங்கிளில் எடுக்க போகிறாங்க, அது என்ன வரப்போகுதுங்கிறது யாருக்கும் தெரியாது. நம்ம கேட்டோம் அது கொடுக்குறோம்னு விட்டாங்க. என்ன மாதிரி ஜா கணக்கு எடுக்க போகிறாங்கன்னு யாருக்கு தெரியும்? அமித்ஷாவும் மோடியும் என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்கு தெரியும்? அது என்ன ஒரு இதுன்னாக்கா, அமித்ஷா மோடி ரெண்டு பேருமே பிற்படுத்தப்பட்ட ஜாதியை சார்ந்தவர். அவங்களுக்கும் தெரியும் ஒரு நம்ம ஜாதி எங்கே இருக்குதுங்கிறது. அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க, அவங்க ஜாதியில் இருக்கிற மற்றவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியணும்ல.
இன்றைக்குமே தமிழ்நாட்டில் பல்வேறு தெருக்கள் பெயர் பின்னாடி சாதி இருக்குது, அது இன்னும் ஒளியலை அப்படிங்கிறாங்க நிர்மலா சீதாராமன்.
அது உண்மை, அது உண்மை, அதை நான் மறுக்க மாட்டேன். அது யார் சொன்னாலும் உண்மை. ஆயிரம் பேர்த்தெல்லாம் இப்போ நீங்கள் எங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு நேரம் கழிச்சு அங்கே போய் என்ன சொல்லுவாங்க, காந்தராஜ் நானும் ஒரே ஜாதி தான் தெரியுமில்ல அப்படிம்பீங்க. நம்ம ஆள் இது எல்லா இடங்கள்லையும் நான் பார்த்துருக்கேன். ஒரு தமிழ் வளர்ச்சி கழக இது மாநாடு ஒன்று நடக்குது, பார்வையாளராக உட்காந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன் இருந்தேன். அப்போ ஏதோ இது பண்ணும்போது என்னுடைய சில விளக்கங்கள் நான் கொடுத்துட்டு உக்காந்தேன். கொஞ்சம் கை கைத்தட்டெல்லாம் வந்தது. உடனே பக்கத்தில் இருக்கிற சொல்கிறது, எங்காளுங்க என்னங்க அப்படின்னா, நானும் அவரும் ஒரே கம்யூனிட்டி அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னு. அது அடிப்படையில் உள்ளது தான். நீங்கள் ஐ அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு இந்த மூணு மூணு தேர்தல்லையும் திராவிட திமுக நின்னவங்க வந்து எந்த ஜாதி பார்த்து யாரும் நிற்கல. அப்படி எப்படி அந்தந்த ஊரில் அங்கங்கே நிற்கிறவங்க நிற்க வச்சாங்க. ஜாதி பார்த்தா நிற்க வைக்கல. அறுபத்தி ரெண்டுலாம் ஜாதி பார்க்க, அறுபத்தி ஏழுலாம் ஜாதி பார்க்கல. எழுபத்தி ஒன்று வந்தபோது தான் மீண்டும் ஜாதி அடிப்படையில் கட்சிகள் நிற்க வேண்டியது. அந்த ஜாதி அடிப்படையில் நின்னா ஜெயிக்குங்கிற அந்த இதை வந்து கொண்டு வந்துட்ட பிறகு தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு திராவிட இயக்கங்கள் ஒழிச்சு வச்ச இதை வந்து அந்த இந்த ஊரில் இந்த ஜாதிக்காரன் நீங்கள் இருக்கா அதிகமாக இருக்கானா அந்த ஜாதிக்காரன் நிற்க வைக்கலாங்கிறது அன்றைக்கி இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்தது. உண்மையை சொல்கிற காமராஜ் தான் அதை கொண்டார். அகிலன் அதை பற்றி ஒரு பெரிய புத்தகமே எழுது, நாவலே எழுதினார். ஜாதியை ஒழிச்சு வந்த காலத்தில் இவர் வந்து இப்படி ஒரு மறுபடியும் ஜாதியை கொண்டுட்டாரு. அன்னைக்கு இருந்த ஒரு தினசரி பத்திரிக்கை தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஜாதிகள் என்னங்கிறத வந்து டெய்லி போடும். டெய்லி போட்டு யாரெல்லாம் எந்த ஜாதி யார் பெரிய ஜாதின்னு போடுவாங்க. இப்படியெல்லாம் பண்ணி இப்போ ஒளிஞ்சிருந்த ஜாதியை திருப்பி கொண்டுட்டாங்க. பேருக்கு பின்னாடி போடாத ஒரே புண்ணியத்தை தவிர தமிழ்நாட்டில் வந்து ஜாதி ஒழிச்சிட்டோங்கிறத வந்து நம்ம கிளைம் பண்ணுறதுல எனக்கு அர்த்தம் இருக்கிறதா தெரியல.
ஆனால் இப்போ நீங்கள்லாம் வட மாநிலங்கள் ரொம்ப பின்தங்கி இருக்கு, ரொம்ப படிக்காமல் இருக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் வட மாநிலத்தை விட தமிழ்நாட்டில் தான் தலித்துக்கள் குடிக்கக்கூடிய தண்ணியில் மலத்தை கலந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
செய்தி இங்கே வந்துருச்சு. அங்கே இங்கே மலத்தை தான் கலந்தாங்க, அவனையே கலந்துட்டாங்களே தண்ணி. அங்கே அங்கே எங்கே இருக்குது?
இல்லை, இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் தலித்துகள் அதிகமாக தலித்துகளுக்கு எதிரான வன்முறைகள் இது போன்ற சம்பவங்கள் நடக்குதுங்கிறாங்க.
எங்கே மணிப்பூரில் பெண்ணை நிர்வாணமாக அரசாங்கமாக கூட்டிகிட்டு வந்தது பட்டியலினத்தை சேர்ந்தவங்க தானே. அது தமிழ்நாட்டில் இருக்குது. இன்றைக்கி வரலும் மோடி அங்கே போகலையே. தலித்திய ப பெண்ணைத்தானே இதில் முஸ்லீம் பெண்களையும் இவங்களையும் க க கற்பழிக்கிறது பூரா உத்தரப்பிரதேசத்துக்கு அந்த பேரே இருக்குது, தனி பேரே இருக்குது. உத்தரப்பிரதேசத்துக்கு பெண்கள் போகாதீங்கன்னு சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு.
ஸ்டாலின் வந்து எங்களை பார்த்து அதிமுக பாஜக கூட்டணி ஊழல் கூட்டணி அப்படின்னு சொல்கிறாரு. நான் திரும்பி ஒரு கேள்வி கேட்குறேன். தமிழ்நாட்டில் இப்போ ஊழலுக்காக பதவி வந்து இறங்கின அமைச்சர்கள்லாம் யார்? அந்த லிஸ்ட் எடுத்து பாருங்க. திமுக தான் ஊழல் கூட்டணி. அவங்கெல்லாம் எங்களை பார்த்து பேசுறது ரொம்ப நகைச்சுவையாக இருக்குங்கிறாங்க.
ஜெயலலிதா ஃபோட்டோ பின்னாடி இருந்ததா? நம்மளுக்கு என்னத்துக்கு இந்த வேலை? இந்திய அது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்களில் ஊழல் குற்றச்சாட்டினால் பதவி இழந்து சிறைக்கு போன ஒரே முதலமைச்சர் ஜெயலலிதா ஐயங்கார். ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டை வர வரலாற்றில். இப்போ ரெண்டு பேரும் பதவி இழந்தாங்க, ஊழலுக்காக இழந்தாங்க. அமலாக்கத்துறை இன்னைக்கு வரலும் குற்றவாளின்னு தான் சொல்லியிருக்காங்கன்னு நிரூபிக்கலையே, நிரூபிக்கலையே. ஒரு தான் அதே அதே ஹைகோ அந்த உயர்நீதிமன்றத்துடைய நீதி நமக்கு ஒன்றும் புரியலையே. பதவி வேணும்னாக்கா ஜாமீன் வேணும்னாக்கா பதவி விடுங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் எனக்கு புரியலையே. ஜாமீன் கொடுக்கறதுக்கு பதவிக்கு என்ன சம்பந்தம்?
ஓ, நீதிமன்றமே ஒரு அமைச்சரை பதவி விட்டு விலகுங்கன்னு சொல்லுதுன்னா எந்த அளவுக்கு ஊழல் இருக்குன்னு பாருங்க.
அப்போ நீதிமன்றம் குற்றவாளி ஏவன் குற்றவாளின்னு ஒரு அம்மாவை சிறையில் தள்ளி செத்தே போச்சு அந்த அம்மா. அது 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 எந்த வகையில் இருந்தது? அவங்க கட்சி தானே, அவங்க கூட்டணி இந்த அம்மா தானே இருந்தது, அவ்வளோதான். அவங்க சொல்லாம தான் இந்தியாவிலேயே அது தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலே முதலமைச்சராக இருந்து பதவி அதை தோற்று போனவங்க, தேர்தலில் தோற்று போனவங்க ரெண்டு பேருங்க தமிழ்நாட்டு அரசியலில். மூணு பேர். யாருன்னா பக்தவச்சலம், அதுக்கு அடுத்தது வி என் ஜானகி முதலமைச்சராக இருந்து பதவி இழந்தவங்க, தேர்தலில் தோற்றவங்க. அதுக்கு அடுத்தது ஜெயலலிதா தேர்தலில் தோற்றவங்க. வேறு யாருமே தோக்க கிடையாது. அதே மாதிரி ஊழல் குற்றச்சாட்டுக்கு அடிப்படையில் ப சிறைக்கு சென்று சிறை பதவி இழந்த ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஜெயலலிதா ஐயங்கார், வேறு யாரும் இல்லை. இது நிர்மலா மாமிக்கு சொல்லுங்க.
ஒரு தவறான கட்டமைப்பு, ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க மோடி மேலேயும் சரி பாஜக மேலேயும் சரி. ஜிஎஸ்டி போட்டு மோடி வரி வாங்கிட்டாரு வரி வாங்கிட்டாருன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் தான் நடுத்தர அந்த வர்த்தகம்லாம் உயர்ந்திருக்கு, நடுத்தர குடும்பங்கள்லாம் மேலே வந்திருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆமாம், அது ஜிஎஸ்டி போட்டதுக்கு அப்புறம் தான் நடுத்தர குடும்பங்கள்லாம் தெரிஞ்சது, நம்ம இவ்வளோ இன்னும் மோசமாக இருக்கிறோம் அப்படிங்கிறதும். நடுத்தர வர்க்கம்லாம் யாருன்னு அப்போ தான் நமக்கு தெரிய வந்தது, இவ்வளோ அவஸ்தையில் விட்டுப்புட்டியான்னு. ஜிஎஸ்டியை வந்து ஆதரித்து பேசுகிற எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் இந்த அம்மா தான், வேறு யார் இருக்கிறா? இந்த அம்மாளுக்கு என்ன பொருளாதாரம் தெரியாது, அவங்க வீட்டுக்காரர் சீதாராமன் என்ன என்ன தெரியாது, அவர் அவர் தான் கமெண்ட் அடித்தா. அப்புறம் யார் இப்படியெல்லாம் கமெண்ட் அடிக்கிறாங்கன்னு பார்த்தா இந்த அம்மாளோட கணவர். நாங்கள் இந்த அம்மா கிட்ட நிதி அமைச்சர் இருக்கிறவர்களும் நாடு உருப்படாதுன்ட்டு போனார் அவர். அவ்வளோதான் அவருக்கு, அவங்களுக்கு அதுதான் பதில். உங்கள் வீட்டுக்காரரே சொல்கிறாரு, அவரே அவர் சொல்ல வேண்டியதில்லை. சீதாராமன்றவர் உங்கள் கணவர்னு கேள்விப்பட்டேன், அவர் சொல்கிறாரு நீ வா உன்னால் என்னென்ன பாதிப்புகள் த இந்த நாட்டுக்கு ஏற்பட்டுச்சுன்னு ஒரு லிஸ்ட்டே அவர் கொடுத்துருக்காரு, அதுக்கெல்லாம் பதில் சொல்லு.
கார்பரேட்டுகளுக்கு ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க, அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கான்னு கேட்குறாங்க.
கார்பரேட்டுக்கு ஆதரவாக இல்லையே, ஒரே ஒரு ஆளுக்கு தான் ஆதரவாக இருக்கீங்க. அதானிக்கும் அம்பானிக்கும் நீங்கள் ஊழியராக இருக்கீங்க. அது கார்பரேட்டுன்னு எப்படி சொல்லுவோம்? கார்பரேட்னா ஒரு கம்பெனி வச்சுருக்கணும். நாட்டையே வச்சுருக்கிறவர் வந்து எப்படி கார்பரேட் ஆக முடியும்? அவர் கவர்மெண்ட். அவர்
இப்போ தொடர்ச்சியாக அந்த பகல்காமில் தாக்குதல் நடத்தி அந்த சம்பவம் நடைபெற்று ஒரு பத்து நாட்களுக்கு மேலாகுது. தாக்குதல் நடைபெற்ற அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இந்த போர் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க, மோடி பதிலடி கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சமூக வலைதளங்களில் எதுவுமே நடக்கலை, எதுவுமே எந்த விதமான பதில் நடவடிக்கையும் இல்லைன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
யாரோ ஒருத்தரையாவது கைது பண்ணாங்களா?
இந்தியாவுடைய ஒரு கா எல்லை காவல் படை வீரரை பாகிஸ்தான் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க, எல்லை தாண்டிட்டார் அப்படின்னு.
அவன் தான், அவங்க தான் கைது பண்ணியிருக்காங்க. இங்கே ஒன்றும் கைதே நடக்கலையே. ஆக இந்த இந்த படை வீரர் தான் அங்கே எல்லாம் தாண்டி இருக்கார். அது அதை சொன்னால் தேச துரோகிம்பாங்க. அப்புறம் நேற்று ஒரு செய்தி பார்த்தேன், பகல்காம்ங்கிறது பாகா பாகிஸ்தான்லேருந்து இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குதான். அப்புறம் பகல்காமுக்கு போகிறணுன்னாக்கா பல இடங்களில் வந்து இறங்கி நடந்து தான் போகணுமா, ப பஸ்ஸு கிஸ்ஸு எதுவும் போவாதான். அப்படிப்பட்ட இடத்துக்கு இரநூத்தி ஐம்பது மைல் கிலோமீட்டர் தீவிரவாதி நடந்தே உள்ளே வந்திருக்கிறான். என்ன பாதுகாப்பு, எவ்வளோ பிரமாதமாக இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன பதில்னு கேட்குறாங்க. அவ்வளோ தூரம் உள்ளே வந்திருக்கான்னா புரியலையே நமக்கு. என்ன எல்லையில் என்ன பாதுகாப்பு வச்சுருந்துருக்கிற? அவர் பேர் என்ன, அமித்ஷா தான் பதில் சொல்லணும்.
முப்படைகளும் தயாராக இருக்கு, எந்நேரமும் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தலாம், பாகிஸ்தான் ரொம்ப அச்சத்தில் இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆமாம், அதாவது சொல்ல இதை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் வருஷம் வரல இதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு தான் ஆகணும். இது அதான் அமெரிக்கா வந்து க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக போயிடுன்ட்டாங்க. சைனா ச சப்போர்ட் பண்ணல, ரெண்டு பேரும் ரஷ்யா சப்போர்ட் பண்ணல, ஃப்ரெண்ட்லியாக இருங்க, தீவிரவாதத்தை எல்லாரும் தடுக்கலான்ட்டாங்க, தடுக்கலாம், அதில் வந்து க கை கொடுங்கன்ட்டாங்க. தீவிரவாதிகளை பிடிக்கிறத விட்டுட்டு அந்த அட்டாரி வா வாகா எல்லையில் இருக்கிற இதை வித்ட்ரா பண்ணுறது, அந்த ஓட்டலை மூடிட்டேன், அந்த நியான் சைனை எடுத்துட்டேன், உருது போர்டை கழட்டிட்டேன், இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்? என்ன பண்ணிகிட்டு இருக்கிற? அங்கே இன்னைக்கு வரலும் அந்த கொல்லப்பட்ட அந்த சுற்றுலா பயணிகளோட குடும்பத்துக்கு அனுதாபம் தெரிவித்து ஒரு வார்த்தை இந்தியாவுடைய பிரதம மந்திரி சொல்லலையே. ராகுல் காந்தி போய் பார்த்துட்டு வந்துட்டார். எல்லாம் போய் பார்த்துற பேசுகிறாங்க. ராகுல் காந்தி க்ளீனாக சொல்கிறார், தீவிரவாதத்துக்கு எதிர்ப்பான எல்லா நடவடிக்கைகளும் நாங்கள் இருக்கிறோம், வர்றோம், சரி ஆரம்பி பார்க்கலாங்கிறாங்க. ஏன்னா ஆரம்பிக்க மாட்டேங்கிறாரு.
ஏன் தயங்குறாங்கன்னு பார்க்க, நாட்டு மக்களே எப்போ நீங்க பதில் தாக்குதல் நடத்துவீங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனா ஏன் இந்த அரசு இன்னும் தாக்குதல் நடத்தாம எந்த வித நடவடிக்கையுமே ஈடுபடாம?
இதுக்கு மேலே நம்ம பேசணும்னா நம்ம ரெண்டு பேர்த்தையும் தீவிரவாதின்னு உள்ள தள்ளிடுவாங்க. ரெண்டு பெண்கள் கேட்டாங்க உத்தரப்பிரதேசத்தில், ரெண்டு பேர்த்தையும் உள்ள தள்ளிட்டார். ஒரு இராணுவ அதிகாரி வந்து ஒரு இது அறிக்கை ஒன்று வெளியிட்டார், முன்னாள் இராணுவ அதிகாரி. இது இதில் என்ன என்ன தீவிரவாத தாக்குதல் யார் பின்னணியில் இருக்காங்கன்னு விட்டார். புக்கை பேன் பண்ணிட்டார். ஏன் தடுக்கிற ஏன் தடுக்கிற? பல கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது, அவ்வளோதான். நான் அன்றைக்கே எல்லாம் கேட்டுட்டேன், இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லை. எப்போ பார்த்தாலும் இன்றைக்கி வந்து நாடாளுமன்றத்தில் வந்து தே இது ஒரு மசோதா வந்து பா பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக ஒரு மசோதா இது பண்ணும்போது இவங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்காதுங்கிற ஒரு பயம் வந்து நாடாளுமன்றத்துக்குள்ளேயே தாக்குதல் நடந்தது. பாஜக ஆட்சியில் தான் நடந்தது. உறுப்பினர்களெல்லாம் தாக்கல, அங்கே இருக்கிற காவலாளி எல்லாத்தையும் அடிச்சு விட்டு போயிட்டான். பயமுறுத்தி இது பண்ணோன்னு ஏகமானதான் அந்த தீர்மானம் நிறைவேற்றுச்சு. இப்படி தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. பண்ணுறது பூரா அப்படித்தான். அப்புறம் வந்து பொக்ரானில் அணுகுண்டு வெடித்தாங்க, ஏதோ ஒரு இதை மறைக்கிறதுக்கு. அதை அதுக்கு ஹைலைட் இது பண்ணிவிட்டு இந்த பக்கம் அந்த ஊழலை மறைச்சாங்க.
பிரதமர் மோடி வந்து நான் வந்து பத்து வருஷமா பார்க்குறேன், எந்த விதமான சவால்களையும் அவர் சந்திப்பார். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய போராளி, அவர் காஷ்மீரில் வந்து அமைதியை கொண்டு வருவார் அப்படின்னு நடிகர் ரஜினிகாந்த் சொல்லியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
அப்படி நம்பி தானே போனாங்க பாவம் டூரிஸ்ட்டு. இது மாதிரி சொல்லி தான் நம்பி டூரிஸ்ட் போனாங்க, செத்து போயிட்டாங்க. அதைத்தானே அமித்ஷாவும் சொன்னார், காஷ்மீர் அமைதி பூங்கா ஆகிவிட்டது, எல்லோரும் சுற்றுலா போங்கள் அப்படின்னாரு. சுற்றுலா எங்கடா போகிறதுன்னு அப்புறம் தான் தெரிஞ்சுது. காஷ்மீர்லேருந்து Kashmir it is near to heaven அப்படின்னு போட்டு விளம்பரம் போட்டாங்க. ப்ரூவ் ஆகி போச்சு, ஹெவனுக்கே போயிட்டாங்க. இப்படி இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் சொல்லி தான் நம்பி அந்த இருபத்தி ஆறு பேர் அநியாயமாக போய் சேர்ந்தாங்க.
இல்லை, பத்து வருஷமா பார்க்குற அவர் ஒரு போராளிங்கிறார் ரஜினி.
அதாப்பா என்னென்ன போராட்டம் நடத்தினா அவருக்கு தான் தெரியும். அதான் ஆக இப்போ இவருக்கு ஏதோ ஒரு மிரட்டல் வந்திருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா சுழன்றும் ஏற்பின்னது உலகம்பாங்க. ரவுண்ட் அடித்து ரவுண்ட் அடித்து விஜயகாந்தை பார்த்தாங்க, விஜயை பார்த்தாங்க, ஒன்றும் எதுவும் தேரலை. சரி பார்த்தாங்க, மறுபடியும் ரஜினிகாந்த்கிட்ட போயிட்டாங்க போட்டிருக்கு. அதனால் அவர் மறுபடியும் அந்த கதை வசனம் எழுதி கொடுத்துட்டு அந்த சீன் ஆக்ட் பண்ணுறாரு.
நன்றி சார், நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.